மத்தியில் கூறின ஒரு வார்த்தை வந்து, நீ இன்று என்னுடனே கூட பரதேசியில் இருப்பாய் என்று அந்த கள்ளனை பார்த்து சொல்லுகிறார். அந்த கள்ளன் பாருங்க, எவ்வளவோ பாவம் செஞ்சிருப்பான், ஆக்கினைக்கு தீர்க்கப்பட்டிருக்கான், அவன் நிறைய குற்றங்கள் செஞ்சிருக்கான். இருந்தாலும் அவர் வந்து அந்த நேரத்தில், கடைசி நேரத்தில் ஆண்டவர் அறிந்தபடியால் எவ்வளோ பெரிய பாக்கியத்தை பெற்றிருக்கான்னு பாருங்க. பரதேசி என்பது வந்து இளைப்பாறுகிற இடம், ஏதேன் தோட்டம் என்று நிறைய அர்த்தங்கள் உண்டு. இதில் பாருங்க, ஆண்டவர் சொல்லியிருக்காரு, ஏதேன் தோட்டம் வந்து அந்த இடத்துல வந்து வந்து கவலை இருக்காது, கஷ்டம் இருக்காது, கண்ணீர் இருக்காது, போராட்டம் இருக்காது, எதுவுமே இருக்காது. ஆனால் வந்து அந்த இடத்துல இளைப்பாறும் பொழுது எப்பொழுதும் சந்தோஷமும் சமாதானமும் இருந்துகிட்டே இருக்கும். அதனால தான் அந்த இடத்துல வந்து ஆண்டவர் சொல்கிறார் பாருங்க, அந்த கள்வனுக்கு எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்க, நீ இன்றைக்கு மெய்யாகவே சொல்கிறேன்னு சொல்கிறாரு. அவர் வந்து ஒரு இதுவாக சொல்லலை, மெய்யாகவே நீ என் கூட இன்று பரதேசியில் இருப்பாய் என்று சொல்லுகிறார். ஏன்னா அந்த இடத்துல வந்து அந்த கள்வனுக்கு வந்து தேவ பயம் இருந்ததுனால, ஐயோ நம்ம இவ்வளோ பாவம் செஞ்சோம், நம்ம எவ்வளோ குற்றங்களை செஞ்சுருக்கோம், நம்மளுக்கு இந்த தீர்ப்பு வந்து கரெக்டு தான். ஆனால் அவர் ஒரு குற்றமும் செய்யாத தேவ ஆட்டுக்குட்டி, அவரை போய் வந்து இந்த இடத்துல நம்மளுக்காக, நம்ம பாவங்களுக்காக, நம்ம செஞ்சது அக்கிரமங்களுக்காக அவர் அடிக்கப்பட்டார், நொடிக்கப்பட்டார், எல்லா காயங்களையும் அவர் அனுபவிச்சார். எதனால் நம்ம வந்து இந்த உலகத்தில் வந்து சுகமாக இருக்கணும், நம்ம வந்து பரலோக ராஜ்யத்துக்கு போகணும், நித்திய ஜீவனை அடையும்ட்டு சொல்லி அவர் நமக்காக எவ்வளவோ போராட்டங்கள் போராடி இருக்கார், நம்மளுக்காக எவ்வளவோ பாடுகளை அனுபவிச்சிருக்காரு. தேவ பயம் இருந்ததுனால அந்த கள்வன் சொல்கிறான், இன்று அந்த உணர்ந்தார், இவன் வந்து நல்ல ஒரு மனுஷன், நம்ம பாவம் செஞ்சோம், இவர் எந்த பாவமும் அறியாத ஒரு மனுஷன், எல்லாருடைய பாவங்களுக்காகவும் இந்த இடத்துல வந்து அவர் வந்து அவமானப்படுகிறாரு, அசிங்கப்படுகிறாரு, துப்பப்படுறாரு, கொட்டப்படுறாரு. நம்ம ஒருத்தர் ஏதாவது சொன்னால் 10 வார்த்தை திருப்பி பேசிடுவோம். ஆனால் அந்த இடத்துல வந்து அவர் குற்றமற்றவராக ஒரு வார்த்தை கூட பேசலை, ஒரு வார்த்தை கூட பேசலை. ஆனால் இன்னொருத்தர் வந்து அவரை பார்த்து இகழ்கிறான். எல்லாருமே அவர் கூட இருந்தவங்க, அவர் கூட இருந்த எல்லா ஜனங்களும் அவரை பார்த்து இகழ்ந்து பேசுகிறாங்க. நீ ஒரு தேவனுடைய மனுஷனானா, நீ ஒரு ராஜாவானா, உன்னை ரட்சித்துக்கொள்ளு, எங்களையும் ரட்சித்துக்கொள்ளு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவர் வந்து அந்த இடத்துல வந்து அடிக்கப்பட்ட செம்மறியாடு போல சாந்தமாக அமைதியாக இருந்தார். எந்த ஒரு இதுவும் இல்லாமல் அவர் நமக்காக வந்து அந்த இடத்துல எந்த ஒரு வார்த்தையும் பேசலை. ஆனால் அவர் பேசியிருந்தார் உலகம் வேறு மாதிரி போயிருக்கும். ஆனால் அந்த இடத்துல அவர் வந்து ஒரு வார்த்தையும் பேசலை. எதுக்காக? நம்ம நல்லா இருக்கணும், நம்ம இந்த உலகத்தில் வந்து நல்லா இதுவாக இருக்கணும்னு சொல்லிட்டு தான் அவர் எல்லாவற்றையும் அனுபவிச்சார். அந்த மனுஷனுக்கு தேவ பயம் இருந்ததுனால, அவரை நோக்கி பார்த்ததுனால அந்த இடத்துல அவனுக்கு வந்து கிருபை பெற்றது. பாருங்க, பரதேசின்ற இடத்துல வந்து அவர் அவனு இளைப்பாறத்துக்கு ஆண்டவர் வந்து ஒரு அக்ரிமெண்ட்டு கொடுக்குறாரு. நீ இன்றைக்கு என்னோட கூட மெய்யாவே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதே போல் குற்றத்தை உணர்கிறான் அந்த மனுஷன். நம்ம பாவம் செஞ்சோம், நம்ம தப்பு செஞ்சோம், நம்ம வழிபறி கொலை செஞ்சோம். ஒரு சிலுவையில் அறையப்படுறாருன்னா அவங்க எவ்வளோ பெரிய பாவம் செஞ்சுருக்கணும் நம்மளுக்கு தெரியாது. அவங்க வந்து சந்தோஷமாக எல்லாத்தையும் அனுபவிச்சிருப்பாங்க, எல்லாத்தையும் செஞ்சுருப்பாங்க. ஆனால் அந்த இடத்துல சொல்கிறான், அவன் குற்றத்தை உணர்றான். நம்ம இவ்வளோ தப்பு செஞ்சோம், இவ்வளோ பாவம் செஞ்சோம், இருந்தாலும் அவர் வந்து நம்ம எல்லாவற்றையும் மறந்து என்ன அவர் தேடும் பொழுது, அவரை நோக்கி பார்க்கும் பொழுது அவர் வந்து எல்லாவற்றையும் செய்ய வல்லவராக இருக்கிறாரு. அவர் சொல்கிறாரு, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை செய்வேன். நம்மளுக்கு பெரிய காரியங்களை செய்ய தேவன் இருக்கும் பொழுது நம்மளுக்கு என்ன பயம், நம்மளுக்கு என்ன குறை சொல்லுங்க? இந்த உலகத்தில் இருக்கிற மனுஷன் வந்து முகத்தை பார்ப்பான், ஆனால் நம்ம இருதயங்களை ஆராய்ந்து அறிகிற தேவன் ஒருத்தர் இருக்கிறாரு. நம்மளுக்கு கஷ்டங்கள் குறைகள் எதுவாக இருந்தாலும் மனுஷன் இடத்துல சொல்லும் பொழுது பின்னால் போயிட்டு பாரு எப்படியெல்லாம் இருக்கிறாங்க பாரு, சர்ச்சுக்கு போகிறாங்களா, எல்லாம் போகிறாங்களா, எப்படி கஷ்டப்படுறாங்க பாருங்க, நம்மளை ஏளனமாக பேசுவாங்க. ஆனால் தேவனை நோக்கி கூப்பிடும் பொழுது, என் மகன் என் மகன் என்னை நோக்கி கூப்பிட மாட்டானா, என்னை நோக்கி வரமாட்டான்னு ஏங்கி தவிக்கிற தேவன் நம்மளோட இருக்கிறாரு. ஆண்டவர் சொல்கிறாரு, குற்றத்தை நம்ம உணரணும், நம்ம செய்கிற பாவத்தை. ஆனால் மீண்டும் மீண்டும் அந்த குற்றத்தை நம்ம செய்யக்கூடாது. ஒரு முறை செஞ்சோமா, ஒரு இடத்துல மன்னிப்பு கேட்குறோமா, அந்த குற்றத்தை நம்ம அடியோடு மறந்துடணும். எந்நேரமும் எவ்வளோ உபத்திரம் இருக்குது இந்த உலகத்தில். அவர் சொல்லியிருக்கிறாரு, இந்த உலகத்தில் உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் இந்த உலகத்தை ஜெயிச்சேன் என்று பெருமையாக சொல்கிறாரு. ஆமாம், நம்மளுக்காக ஒரு தேவன் வந்து இந்த உலகத்தில் வந்து நம்மளுக்காக எவ்வளோ கஷ்டங்கள் பட்டாலும், எவ்வளோ பாடுகள் பட்டாலும், நம்மளுக்கு வந்து ஒரு இளைப்பாறுதல் இந்த உலகத்திலே நம்மளுக்கு வந்து ஒரு கஷ்டத்தில் மத்தியில் போராட்டங்கள் விட்டு இல்லை அவர் அப்பா நம்ம கூப்பிடும் பொழுது அது எல்லாவற்றுக்கும் விடுவிக்க வல்லவராக இருக்கிறாரு. அதே போல தான் இதோ இந்த கெட்டகுமாரன் கூட பாருங்க, அவன் வந்து எவ்வளோ ஆஸ்தி அழித்தான், அந்தஸ்து அழிச்சான், அவங்க அப்பாவுக்கு கெட்ட பேரெல்லாம் உண்டாக்குனான், போனான், எல்லாவற்றையும் அழித்தான், திருப்பி வர்றான், குற்றத்தை உணர்கிறான், நம்ம செஞ்சது தப்பு, இது நம்ம வந்து பன்றிகள் கிடைக்கிற அந்த தவிட்டை கூட தின்றதுக்கு இங்கே வழி இல்லை, ஆனால் நம்ம வீட்டில் அநேக வேலைக்காரர்கள் உண்டு, போகலாம், அப்பா கிட்ட பேசலாம் என்று அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய குற்றத்தை உணர்ந்து தன் தந்தையிடத்தில் வந்து மன்னிப்பு கேட்குறான். மன்னிப்பு கேட்கும் பொழுது அந்த தகப்பன் வந்து எவ்வளோ சந்தோஷம், எவ்வளோ இது. அதே போல் தான் இந்த உலகத்தில் ஒரு பாவி ரட்சிக்கப்பட்டால் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், நம்ம குற்றத்தை உணரணும், அவரை நோக்கி பார்க்கணும். அப்படி அவரை நோக்கி பார்த்த முகங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆமேன். அதே போல தான் இது பாருங்க, மூணாவதாக ராஜ்யம் உண்டு என்று விசுவாசித்தான். அவருடைய அந்த இடத்துல வந்து அவர் வந்து தலையில் முள்முடி இருந்திருக்கலாம், காலில் ஆணி இருந்திருக்கலாம், அகோரமாக இருந்திருக்கலாம். அழகான முகம் வந்து நம்மளுக்காக அடிக்கப்பட்டுச்சு, சிதைக்கப்பட்டுச்சு, எவ்வளவோ அவமானப்பட்டது. அழகான முகம் நம்மளுக்காக அகோரமானது. அந்த இடத்துல அந்த கள்ளன் என்ன சொல்கிறான், இவரை வந்து நம்ம வந்து அவர் பிடிச்சிக்கிட்டதுனால இந்த உலகத்தில் வந்து இல்லைன்னாலும் அப்பா அந்த உங்களுடைய ராஜ்யத்தில் என்ன நினைத்து கொள்ளுங்கள்ன்ட்டு சொல்கிறாரு. பாருங்க, எவ்வளோ நல்ல ஒரு மூளை அந்த கள்ளனுக்கு. லாஸ்ட் நேரத்தில் கூட இவரை விடக்கூடாது, ஏன்னா அவருக்கு தெரிஞ்சுக்கினார் இவர் தான் மெய்யான தேவன், இவர் தான் இந்த உலகத்தை ரட்சிக்க வந்தவர், ரட்சகர் அப்படின்னு சொல்லி அவன் உணர்ந்துட்டான். அதனால் அவர் பாதப்படியில் அமர்ந்தபடி அந்த சிலுவையில் கூட எவ்வளவோ பாடுகள் மத்தியில் அவன் சொல்கிறான், நம்ம பாவம் செஞ்சால் நம்ம அனுபவிக்கிறோம், ஆனால் ஒரு பாவம் செய்யாத அவரு இதெல்லாம் ஏன் அனுபவிக்கிறோம்? நமக்காக, நம்ம செஞ்ச பாவங்களுக்காக, நம்ம செஞ்ச துரோகங்களுக்காக அவர் வந்து எல்லாவற்றையும் சகித்து எல்லாவற்றையும் இது நம்மளா இருந்தால் அந்த மாதிரி இருப்போமா? இல்லை நம்ம குமாரனை இப்போ நம்ம எனக்கு ஒரு பையன் இருக்கான், இந்த பாடம் அனுபவின்ட்டு யாருக்காவது கொடுப்பேனா நான்? அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டான். ஆனால் பிதாவானவர் நம்மளுடைய பாவங்களுக்காக, நம்மளுடைய அக்கிரமங்களுக்காக தன்னுடைய ஒரே பேரான குமாரனை இந்த உலகத்திற்கு அனுப்பி நம்மளுக்கு ஒரு ரட்சிப்பை உண்டாகுறதுக்காக ஒரு ரட்சகரை ஆண்டவர் பிரதாவானவர் நம்மளுக்கு அனுப்புகிறாரு. பாருங்க, இந்த கள்ளன் வந்து அவர் விசுவாசிக்கிறான், நம்மளுக்கு இவரை நம்பினா பரலோக ராஜ்யத்தில் நம்மளுக்கு ஒரு இடம் உண்டு, அப்பா என்னை நினைச்சிருங்கன்னு தான் சொல்கிறான் அவன். அப்போ பாருங்க, அவனுக்கு எவ்வளோ கான்ஃபிடென்ட், எவ்வளோ நம்பிக்கை பாருங்க. இவரை வந்து நம்ம விசுவாசித்தா நம்மளுக்கு எல்லாமே கிடைக்கும்னு சொல்லிட்டு அந்த கள்ளன் வந்து இந்த இடத்துல விசுவாசிக்கிறான். அதே போல தான் நம்மளும் எந்த ஒரு காரியத்துக்காகவும் கண்ணீர் இடும் பொழுது நம்மளோட கண்ணீருக்கு பதில் கொடுக்குற தேவனாக இருக்கிறார். என்ன தனிமை என்னன்னு அவர் அறிஞ்சிருக்காரு. அவர் வந்து பாடு என்னன்னு அறிஞ்சிருக்கு. ஏன்னா கெத்செமனே தோட்டத்தில் நமக்காக அவர் கண்ணீர் விட்டப்பா இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீக்கும்னு சொல்லி ஆண்டவர் இடத்துல பிதாவான் இடத்துல வேண்டிக் கொள்ளும் பொழுது அவருடைய ஒவ்வொரு வேர்வைகளும் இரத்த துளிகளாக மாறுகிறது. சோதனை என்னன்னா அவருக்கு தெரியும், பிரச்சனை என்னன்னு அவருக்கு தெரியும். அப்பேற்பட்டவரே வந்து சோதிக்கும் பொழுது நம்மளாம் எந்த மாத்திரம். அதனால தான் சொல்கிறேன், எந்த ஒரு போராட்டம் இருந்தாலும் எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் ஆண்டவரை நோக்கி பார்க்கணும், அவரை நோக்கி பார்க்கணும். எவ்வளோ போராட்டங்கள் மத்தியில் ஆண்டவர் வந்து ஒரு நம்மளை வந்து ரட்சித்து ரட்சிப்பு என்ற ஒரு இது வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. ஆமேன். இதை பாருங்க, இந்த உலகத்தில் வந்து உபத்திரம் உண்டு தான், இருந்தாலும் பாருங்க, எனக்கு சாட்சி நானே தான். என் கணவர் ரட்சிப்பில் வரலை, ரட்சிப்பு ரட்சிப்புன்ற என் கணவர் ரட்சிப்பில் வரலை.
எவ்வளோ போராடுறேன், எவ்வளோ போராட்டம் எனக்கு இருந்தாலும் நான் ஆண்டவர் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டேன். இப்போ இல்லை, சின்ன வயசுலேருந்தே அப்பா வந்து துரத்தி துரத்தி அடிப்பார் என்ன, எதுக்கு சர்ச்சுக்கு போகிற, எதுக்கு தேவையில்லாமல் இந்த மாதிரி எல்லாம் பண்ணுற, எனக்கு தெரியல. ஆண்டவர் அப்போவே என்ன பிடிச்சிட்டாரு. தெரியாமல் சர்ச்சுக்கு போவேன், தெரியாமல் வார்த்தைகளை கேட்பேன், எவ்வளோ அடி வாங்கியிருக்கேன், எவ்வளோ இது பண்ணியிருக்கேன். அதுதான் அப்படின்னா வந்த கணவர் கூட அப்படி தான் இருக்கார். நான் அப்பயே சொல்லிட்டேன், நான் கல்யாணம் பண்ணால் கிறிஸ்தவ கல்யாணம் தான் பண்ணுவேன், நான் இந்து கல்யாணத்துக்கு நான் ஒத்துக்க மாட்டேன்னு சொன்னேன். சரின்ட்டு பண்ணிக்கினாரு. ஆனால் அது முதல் இது வரைக்கும் நான் விக்கிரக ஆராதனை பண்ணதில்லை. அதே போல் நான் ஆண்டவரை வந்து தேடுறதுனால எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் எவ்வளோ போராட்டம் வந்தாலும் ஆண்டவர் வந்து ஒரு ஜெயத்தை கொடுக்குற தேவனாக இருக்கிறார். ஜெயம் கொடுக்குற தேவன் நம்மளோடு இருக்கும் பொழுது நம்மளுக்கு எதற்கும் நம்ம வந்து கவலைப்படக்கூடாது, பயப்படக்கூடாது. ஆண்டவர் சொல்கிறார், பயப்படாத சிறுமந்தியை நான் உன்னுடன் இருக்கிறேன்னு சொல்கிறாரு. எத்தனையோ வார்த்தைகள் அவர் நம்மளை திடப்படுத்துகிறாரு. எத்தனையோ வார்த்தைகளால் நம்மளை விசுவாசத்தில் நடக்கிறாரு. விசுவாசம் இருந்தால் வந்து கடுகளை விசுவாசம் இருந்தால் போதும், தேவனுடைய மகிமையை நீ காண்பாய் என்று சொல்லியிருக்கிறாரு. ஆமாம், விசுவாசித்தால் எல்லாமே நடக்கும். தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. அவரால் எல்லாமே ஆகும். எல்லாமே ஆகுன்ற நிலைமையில இருந்தாலும் அவர் நமக்காக எல்லாத்தையும் சகிச்சார், நமக்காக எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டார். ஏன்னா நம்ம இந்த உலகத்தில், இந்த உலகம்னு இல்லை, அவர் பரலோகத்தில் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு நம்மளுக்கு வந்து ஒரு இடத்த ஆயத்தம் பண்ணுறதுக்காக ஆண்டவர் வந்து நம்மளுக்காக இருக்கிறாரு. நம்மளுக்கு உதவி செய்கிற ஒரு தேவன் இருக்கும் பொழுது, நம் பட்சத்தில் இருக்கிற தேவன் இருக்கும் பொழுது, அவர் கல்லோ மரமோ அல்ல, கேட்டும் கேட்காதவர் போல் இருப்பதற்கு அவர் வந்து உயிருள்ளவர், அவர் ஜீவனுள்ள தேவன். அவரை நோக்கி பார்க்கும் பொழுது, அவரை தேடும் பொழுது, நான் சொன்னது போல் அவருக்கு பிரச்சனை நின்னான்னு தெரியும், போராட்டம் நின்னா தெரியும். அவர் அழுதுருக்காரு, அவருடைய வேர்வை துளிகள் ரத்த துளிகளை மாறும் வரைக்கும் அவர் அழுதுருக்காரு. எதற்காக? நமக்காக தான். அவர் வந்து எனக்கு தேவையில்லை, யாருக்காகவும் நான் இது பாடுகள் அனுபவிக்கணுமான்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்த உலகம் எப்படியோ போயிருக்கும். அவர் வந்து அப்படியே ஒரு ஆடு வந்து கசாப்பு கடைக்காரன் கூட்டின்னு அதுவாச்சும் திமிரும். ஆனால் இவர் அப்படி இல்லை, எதுவும் பேசாமல் ஒப்பு கொடுத்துட்டு எவ்வளவோ பண்ணாங்க, எவ்வளவோ பேசுனாங்க நமக்காக, நம்முடைய ரட்சிப்புக்காக. அவர் வந்து நமக்காக அவர் வந்து ஜீவனை விட்டார். ஜீவனை விட்டாலும் கூட நம்மளுக்காக ஒரு இடத்த நான் ஆயத்தம் பண்ணுறேன் அப்படின்ட்டு நம்மளுக்கு ஒரு உறுதி கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. இந்த பரதேசி என்பது சும்மா இல்லை, ஒரு இளைப்பாறுகிற இடமா இருந்தாலும் இப்போ வந்து இவன் வந்து என்னது லாசர் இருக்கார், லாசரும் இருக்கார், பணக்காரனும் இருக்கார். பணக்காரன் வீட்டில் வந்து விழுந்த அந்த உணவை தான் அந்த ஏழை சாப்பிட்டான். ஆனால் ரெண்டு பேரும் ஒரே நாளில் மரிக்கிறாங்க. ஆனால் வந்து இந்த லாசர் வந்து இவர் ஆபிரகாமுடைய மடியில் இளைப்பாறுறாரு. எதனால்? அவன் ஏழ்மையாக இருந்தாலும், சாப்பாட்டுக்கே வழியில் இருந்தாலும், கஷ்டப்பட்டாலும், பிச்சை எடுத்தாலும் ஆண்டவரை தேடணும், உண்மையாக தேடணும். அதனால தான் அந்த இடத்துல வந்து ஆபிரகாம் நம்மளுடைய தகப்பனாகிய ஆபிரகாமுடைய மடியில் இளைப்பாறுறதுக்கு ஒரு இடத்த வந்து ஆண்டவர் ஆயத்தப்படுத்தினார். ஆனால் பணக்காரனும் சொத்து சுகம் ஆஸ்தி அந்தஸ்துன்ட்டு அலைஞ்சான். லாஸ்டில் அவன் வந்து எனக்கு ஒரு சொட்டு தண்ணி கொடுங்கன்ற அளவுக்கு வந்து கெஞ்சுற அளவுக்கு ஆயிடுச்சு. அதனால் வந்து எவ்வளோ ஊமைகளெல்லாம் ஆண்டவர் நம்மளை திடப்படுத்திருக்கிறாரு, நம்மளுக்கு வந்து பேசியிருக்கிறாரு. எல்லாவற்றையும் நம்ம பற்றி கொள்ளணும். இந்த காதில் கேட்டு இந்த காதுல விடக்கூடாது. காதுள்ளவன் கேட்க கடவன் என்று சொன்னது போல் வந்து பைபிள் படிக்காதபடி ஏன் ஒரு காலம் வரும். அந்த நேரத்தில் வந்து நம்ம கேட்குற அந்த வார்த்தைகள் தான் நம்மளுக்கு வந்து திடப்படுத்தும், நம்மளை வந்து உறுதிப்படுத்தும். அதனால் நம்ம வந்து பிரச்சனை போராட்டம் அப்படின்ட்டு அப்படியே பிச்சுட்டு உட்காராம நம்ம வந்து எவ்வளோதான் பிரச்சனை இருந்தாலும் நம்மளை அவரை தேடும் பொழுது அப்படியே நம்மளை முட்டுற மாதிரி வரும் பிரச்சனை, அப்படியே நம்மளை அசிங்கப்படுத்துகிற மாதிரி வரும். அவர் அப்பா நம்ம பேசிட்டு அவர்கிட்ட நம்ம கேட்கும் பொழுது அவர் உங்களுக்கு சரிங்க சிஸ்டர் பாருங்க சிஸ்டர்ன்ட்டு சாந்தமாக பேசுகிற அளவுக்கு ஆண்டவர் நம்மளை வைத்திருக்கிறாரு. நம்மளை சும்மா வைக்கல அவர். நம்ம வந்து நம்ம நினைக்கலாம் மற்றவங்களை போல இல்லை, நம்மளுக்கு கேட்டாலும் கேட்குற ஒரு தேவன் இருக்கிறாரு. நம்மளை பிரச்சனைகளுக்கு போராட்டங்களுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் கொடுக்குற ஆண்டவர் இருக்கிறாரு. அப்படி இருக்கும் பொழுது நம்ம ஏன் இந்த உலகத்தில் மற்றவங்களை தேடணும்? அவரை தேடுங்க, அவரை கெட்டியே பிடிச்சிக்குங்க. அப்போ வந்து நம்மளுக்கு நித்திய ஜீவன் வந்து பரலோகத்தில் கிடைக்கும். இந்த உலகத்தில் நம்ம கஷ்டப்படலாம், நம்ம இந்த உலகத்தில் அசிங்கப்படலாம். நம்மளை விட அவர் எவ்வளோ பட்டிருக்காரு. எதற்காக? நம்மளுடைய சுகத்திற்காக, நம்மளுடைய ரட்சிப்புக்காக அவர் வந்து எல்லாவற்றையும் அனுபவிச்சிருக்காரு. அவர் அப்பேற்பட்ட பாடுகளை அனுபவிக்கும் பொழுது நம்ம எந்த மாத்திரம் கொஞ்சம் நம்மளுக்கு ஏதாவது ஐயோ ஏன் தான் நான் சர்ச்சுக்கு போகிறேனோ, ஏன் தான் எனக்கு இந்த போராட்டம் வருதுன்ட்டு சலித்து கொள்ளாமல் நம்ம எப்பொழுதும் எப்பொழுதும் நம்ம என்ன ஆண்டவரால் செய்யக்கூடும், அவரால் ஆகாத காரியம் எதுவுமே இல்லை. அவர் வந்து நினைச்சாருன்னா விசுவாசத்தோடு நம்ம கேட்கணும். கடுகள விசுவாசம் எவ்வளோ இருக்குது, அதுக்கு அந்த அளவுக்கு விசுவாசம் இருக்கும் பொழுது அவர் எல்லாவற்றையும் கொடுக்கறதுக்கு வல்லவராக இருக்கும் பொழுது நம்ம உண்மையோடும் உத்தமமோடும் அவரை நோக்கி பார்க்கும் பொழுது அவர் எல்லாவற்றுக்கும் பதில் கொடுக்குற ஆண்டவராக இருக்கிறாரு. ஆண்டவருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம், கோடான கோடி நன்றி. ஆமென்.